இன்றைய தினம் நம்முடைய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை ஒட்டி தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமுலுக்கு வந்தது. அதனால் நம்முடைய திருமண மண்டபங்கள் மற்றும் லாட்ஜிகள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்த கலந்தாலோசனை கூட்டம் இங்கே நடைபெறுகிறது. கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் வருக என வரவேற்று இந்த தேர்தலை நியாயமான முறையிலும் நேர்மையான முறையிலும் நடத்தி தருவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நீங்க குயிக்கா சர்க்குலர் இதை படிங்க. அப்புறம்
திருமண கூடம் மற்றும் கூட்ட அரங்கில் திருமணம் மற்றும் சுப நிகழ்வுகள் தவிர வேறு எவ்வித அரசியல் தொடர்பான கூட்டங்கள் நடைபெற பதிவு
வேற ஏதாவது உங்களுக்கு இது லாட்ஜுக்கும் இதே சேம் தான் பொருந்துமா?
சேம் லாட்ஜுக்கு தேவை. அடுத்து cable TV madam.
Cable TV இங்கே தான் இருக்காங்களா?
காசு வந்துட்டேன் கூடாது.
ஏம்மா?
மேடம், டவுட் கேட்கலாமா?
போதும் போதும்.
மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள MCMC குழுவால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மின்னணு வடிவத்தில் தயாரிக்கப்பட்ட தேர்தல் தொடர்பான விளம்பரங்களை மட்டுமே ஒளிபரப்ப வேண்டும். அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் தேர்தல் தொடர்பான விளம்பரங்கள் MCMC குழுவின் ஒப்புதல் ஏதுமின்றி ஒளிபரப்புதல் கூடாது. ஒளிபரப்பிற்கு முன்னர் விளம்பரங்கள் MCMC குழுவால் ஒப்புதல்.